Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா.
மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா, தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
முதல் தடவை வந்து பார்த்துட்டு அவர் வந்து மறுநாள் காலையில் எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு சொன்னார், நான் நேற்று ட்ராமா முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது பத்தே கால் ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி வரைக்கும் எங்கள் அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீ என்னம்மா நைனா நாடகம் போட்டாருன்னு சொல்கிறேன், நான் நாடகம் போட்டிருக்கேன், எல்லாம் நம்ம வீட்டில் போட்டுட்ருக்கோம், எங்கள் வாத்தியார் மகன் ஒரு நாடகம் போட்டான் பாரு, அதுதான்மா நாடகம் அப்படின்ட்டு அந்த நாடகத்தை பற்றி பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தேன்.
ம். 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 ஆ.
எங்கள் அம்மாவோட கேட்டாங்க, நீ என்ன இவ்வளோ எல்லாம் பேச மாட்டேடா, நீ ஒரு டிராமா பற்றி இப்படி பேசுறேன், இல்லம்மா அது அப்படி இருக்கு அப்படின்லாம் சொன்னேன்.
ம்.
இந்த அந்த நடிகர் வந்து எம் ஆர் ராதாவுடைய நடிகவேல் எம் ஆர் ராதாவோட மகன் ராதா ரவி.
ஓ! ஆனா அந்த தாக்கம் இருந்தது. வீட்டுக்கு வந்தா கூட அந்த டிராமா பத்தியே தான் நெனப்பு இருந்தது. அந்த அனுபவம் எங்களும் எனக்கும் இருந்தது.
இது வந்து நிறைய பேர், அதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே, ஒரு ஒரு நல்ல படைப்பை நீங்க பாக்குறீங்கன்னா ஒரு நல்ல படைப்பை பார்க்கணும். அது சினிமாவா இருக்கட்டும், நாடகமா இருக்கட்டும், எதுவாக புத்தகமா இருக்கட்டும், அந்த படைப்பை யார் செய்தார்களோ அவங்கள நம்ம பார்த்தோம்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம்னா நம்மளோட சந்தோஷத்தை எப்படி காமிப்போம்?
ம். ம்.
அவங்கள பார்த்து கை குலுக்குவோம், ரொம்ப நெருக்கமானவங்க வந்தால் கட்டி அணைச்சு பாராட்டுவோம், ஆஹ் அதிகபட்சம் வந்து வணக்கம் சொல்லுவோம். ரொம்ப பெரியவர்களா இருக்காங்க, எனக்கு பிடித்த எழுத்தாளர் இருக்காரு, அவர் அவரை நான் பார்க்கணுன்னு இருந்துட்டா நான் உடனே இந்த நாடகம் இது மூணும் இல்லாம ஒரு இடத்துக்கு கொண்டு போச்சு.
ம்.
இந்த நாடகம் வந்து இந்த மூணுமே இல்லாம, கை குலுக்கல், கட்டி அணைத்தல், வணங்குதல், இது மூன்றும் இல்லாமல் நாடகம் முடிந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு அவர் மகாபெரியவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஒரு பெரிய கியூ நிற்கும்.
ம். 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 ஆச. <laughs>
அது பரவாயில்ல, ஏன்னா அவர் மகாபெரியவராக இருக்கார், அப்படியே இருப்பார் அவர் பார்க்கறதுக்கு அந்த தாக்கம்.
ம். ஆமா, ஆமா.
என் காலில் விழுவதற்கும் அந்த பக்தர்கள் இருந்தாங்க.
ம், ம், ம். ம்.
ஆஹ் ஏன்னா என்னால் அது புரிஞ்சுக்க முடியுது, அது எனக்கானது அல்ல, அது வந்து இளங்கோ குமணன் என்ற ஒரு நபருக்கான மரியாதை அல்ல.
ம். ஆ. ம்.
இந்த ஒரு படைப்பை அந்த ஒரு மூணு மணி நேரம் அவங்க பார்க்கும் பொழுது பல பேர் சொன்ன விஷயம், நாங்க காஞ்சி மடத்துல இருந்த மாதிரி இருந்தது.
அப் ஆமா. நீங்க அந்த இதுக்கே அழைச்சுன்னு போயிட்டு.
அந்த அந்த உணர்வை கொடுத்ததுனால அந்த உணர்விற்கான மரியாதை அது அப்படின்னு நான் வந்து நினைச்சேன்.
ம். ம்.
ஆஹ் பல இடங்கள்ல இருந்து இது வந்து பார்த்து பார்த்துட்டு போன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அதை வந்து இது பண்ணாங்க. அப்போ இன்னொருத்தரும் முக்கியமா நம்ம குறிப்பிடணும் அதுல. அவர் அவர் ஒரு மிகப்பெரிய, நான் இப்ப சொல்ல போறவர் வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பாராட்டிற்குரிய ஒருத்தர், போற்றுதலுக்குரிய ஒருத்தர். ஆனா அதுக்காக மட்டும் நான் சொல்லலை, அவர் ஒரு மிகச்சிறந்த பக்திமான்.
ம். ம்.
அதனால நான் இப்ப அவரை பத்தி சொல்றேன். பொன்னியின் செல்வன் நாங்க நாடகம் போட்ட போது அவங்களோட வீட்டுல இருந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்தது, இந்த மாதிரி சார் பார்க்க வரேன்னு சொல்றாரு அப்படின்ட்டு.
ம்.
அப்போ வாங்க அப்படின்னு சொன்னோம். சரியா வந்தாரு, பொன்னியின் செல்வன் நாடகம் பார்த்தாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ம்.
பார்த்துட்டு அவர் வெளியில போகும்பொழுது நான் கார்ல போய் ஒரு வழி அனுப்புவோம் சொன்னேன். சார் என்னைக்காவது நல்ல நாடகம் போட்டோம்னா நான் நாங்க போட்டோம்னா நல்ல நாடகம் நான் நம்பினேன்னா உங்களுக்கு நான் தகவல் சொல்றேன் சார், நீங்க வந்து பாருங்க சார்.
<laughs>
நான் சரின்னாரு.
ம். ம்.
இது பதினாலுல, நாங்க இது பதினேழுல போடுறோம். பதினேழுல அக்டோபர்ல ஒரு நாலு ஷோ பண்றோம். அப்ப அவரை கூப்பிடுறதுக்கு எனக்கு நம்பிக்கை வரல.
ம்.
பதினெட்டுல மறுபடியும் ஷோ போடுறோம் மியூசிக் அகாடமியில் ஒரு மூணு நாள்.
ம். ம்.
அப்ப நான் முதல் நாள் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் காலையில என்னோட நண்பன் முரளி வந்து கூப்பிடலாம் அப்படின்னு காலையில பத்து மணிக்கு நான் ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சேன்.
ம்.
அவருக்கு ஞாபகம் இருக்கணுன்றதுக்காக அந்த பொன்னியின் செல்வன் வந்தபோது நான் எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் வச்சு நான் அப்போ சொன்ன உங்ககிட்ட நல்ல ட்ராமா போட்டா கூப்பிடுறேன்னு, இப்ப நல்ல ட்ராமா நான் நம்புறேன், அதனால உங்களுக்கு நேரம் இருந்தா வாங்க, இன்னைக்கும் நாளைக்கும் காட்சி இருக்குன்னு பத்து மணிக்கு அனுப்பிச்சேன்.
ம். ம். <laughs> ஆ. ம்.
பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் வந்து வீட்டுல இருந்து, சார் வர்றாரு.
ம். ம்.
சாயந்தரம் வந்தார்.
ம்.
வந்து அந்த முதல் உட்கார்ந்தார் அப்படி எதிர்க்க. முதல் காட்சியில ப பதிமூன்று வயது சிறுவன் சுவாமிநாதன்.
ம்.
அந்த பள்ளி சிறுவனா மூன்று காட்சிகள் அவர் இருப்பார்.
ம்.
நாலாவது காட்சியில் அவர் பீடாதிபதியா பதவியேற்பார்.
ம். ம். ம்.
ஏற்றுட்டு திண்டிவனத்துக்கு வரும்போது திண்டிவனத்துல அவருக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். அப்ப பல்லக்கில் வருவார்.
ம்.
முதல் மூன்று காட்சிகள்ல ஒரு பள்ளி மாணவனா பார்த்த ஒருத்தர் நான்காவது காட்சியில காவி உடுத்தி பீடாதிபதியா பதவி ஏத்துண்டு பல்லக்கில் வர்றார்.
ம்.
அப்போ அந்த பல்லக்கில் வரும்போது திண்டிவனம் வீதியில பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக பெரிய கூட்டம் நிற்கும், வரிசை நின்றுப்பாங்க.
ம்.
அந்த கூட்டத்துல வந்து இவருடைய ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தியும் அந்த ஃபாதரும் இருப்பார்.
ம். ம்.
அந்த கிருஷ்ணமூர்த்தியா நான் தான் பண்ணேன், ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தியா.
சரி.
ஏன்னா அந்த அந்த கதாபாத்திரம் வந்து இந்த ஃபாதர் கேட்பார், சாமிநாதனை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு.
ம். ம்.
அப்ப சாமிநாதன் யாரு, அவர் கூட பிறந்தவர் யாரு, தாயார் பேர், தோப்பனார் பேர் என்ன, ஆஹ் ஜனிச்ச வீடு அது என்ன தேதி, நிறைய புள்ளி விவரங்கள் சொல்ல வேண்டிய கதாபாத்திரமா இருந்துச்சு. அதனால அதை நான் பண்ணேன். அப்ப நானும் கிருஷ்ணமூர்த்திங்கிற ஆசிரியரும் அந்த ஃபாதரும் அந்த கூட்டத்துல இருப்பாங்க, வரிசா நின்றுருப்பாங்க.
சரி.
இப்ப பல்லக்கு வரும், பெரியவா வருவாங்க, எல்லாரும் போய் தரிசனம் பண்ணுவாங்க. முதல் காட்சியில சுவா சுவாமிநாதங்கிற மாணவன் இந்த கிருஷ்ணமூர்த்தியின் ஆசிரியர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணியிருப்பார், அந்த பரிசு வாங்கிட்டு.
ம்.
நாலாவது காட்சியில கிருஷ்ணமூர்த்திங்கிற ஆசிரியர் பூர்வாசிரம சுவாமிநாதன்ற ஒரு பெரியவானுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம்.
அவருக்கு. ம்.
இந்த காட்சிக்காக நான் நின்றுட்டு இருக்கேன். அந்த பல்லக்கு வருது, இந்த இறங்குறார் பெரியவா, இறங்கி எல்லாரையும் பார்த்து அப்படி பண்றார். பின்னாடி ஜெய ஜெயராஜன்.
ம்.
நான் சொன்ன இந்த நான் காலை இப்படி கீழே குனிஞ்சு தன்னுடைய ரெண்டு செருப்பையும் கட்டினார். கட்டிட்டு கை அப்படி வச்சுக்கிட்டார். நான் நேராக ஸ்டேஜ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்டர்வல் வரைக்கும் அவர் செருப்பு போடல, கை அப்படியே தான் வச்சுட்டு இருந்தார்.
ம்.
இன்டர்வல்ல மறுபடியும் அவரை நாங்கள் சந்திக்கிறோம். பதினாலுல வந்து நாடகம் பார்த்தவர் நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் நான் சந்திக்கிறேன்.
ம். ம்.
அப்ப அவர் சொன்னார், காலையில லெட்டர் பார்த்துட்டு நான் உடனே ஏன் இந்த நாடகத்துக்கு வரணும்னு நினைச்சேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
ம். ம்.
அவர் தான் உச்ச நட்சத்திரம் ரஜினிகாந்த்.
ஓ!
அவர் என்ன சொன்னாரு, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், நான் இமயமலைக்கு போய் பாபாவெல்லாம் சந்திச்சிருக்கேன், ஆனா இங்க இருக்கிற காஞ்சிபுரத்துக்கு போய் நான் பெரியவாவை பார்த்தது இல்லை, ஏனோ அமையல, என்னை யாரும் கூட்டிட்டு போல, எனக்கு தெரியல.
ம். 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 ஆ.
அதனாலதான் காலையில உங்க லெட்டர் பார்த்த உடனே யோசிச்சேன், ஏன்னா நீங்க பொன்னியின் செல்வன் பண்ணிருக்கீங்க, ஆஹ் அதனால நீங்க பண்ணீங்கன்னா சரியா இருக்கும், அப்ப நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் அவரை பத்தி, ஏன்னா நூறாண்டு கால வாழ்க்கை வரலான்னு போட்டிருக்கீங்களா, அடிப்படையில கொஞ்சமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன்.
ம். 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 ம்.
ஆஹ் அது கூட கேட்டேன், இன்னொரு நாள் இருக்குன்னாங்க, நாளைக்கு வேற ஏதாவது வேலை வந்துருப்போம் தான் இன்னைக்கே வந்துட்டேன்.
ம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு, இப்படிலாம் சொல்லியிருக்காரா அவரு அப்படின்ட்டு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
ம். ம்.
சில வசனங்கள்ல வந்து அவருக்கு சொல்லியே சொல்லிட்டாரு, இப்படி ஒரு வசனம் வந்தது, அது அவர் சொன்னதா இல்ல நீங்க ஏதாவது எழுதுனீங்களான்னு கேட்டாரு.
ம்.
என்ன, நீங்க உங்களுடைய தாட்டை வந்து பெரியவர் சொல்றதா எழுதிட்டீங்களா?
சரி. அ, அ. நெறைய டிராமாட்டிக் இதுக்கு.
ஆமா. அவருக்கு வந்து ஏன் அந்த சந்தேகம் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டு போடுறதுக்காக காசு கொடுக்கறதும் வாங்கறதும் ஒரு பழக்கமா இந்த நாட்டுல வந்துடலாம் அப்படின்னு mahaperiyava பேசுற ஒரு காட்சி அதுல இருக்கு.
ம். சரி.
வரலாம், ஒருவேளை அப்படி வந்துட்டா நம்ம நாட்டுல எல்லாரும் வந்து படிப்பறிவு இல்லாத ஜனங்க தான் ஜாஸ்தி.
ம். ம்.
அவன் என்ன பண்ணுவான், ஓட்டு போடுறதுக்காக கொடுக்குற பணத்தை வாங்கிப்பான், நாலு பேர்கிட்ட இருந்து வாங்கிப்பான். ஆனா யாராவது ஒருத்தருக்கு தானே போட முடியும்.
ம்.
அப்படி செஞ்சுட்டு மற்றவாளுக்கு துரோகம் செய்யற ஒரு பாவத்துக்கு அவன் ஆளாயிடுவான்.
ம்.
ஒருவேளை அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா நீங்க எல்லாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ செய்ய மாட்டேன்னு இந்த சந்திரமௌலீஸ்வரர் முன்னாடி சத்தியம் எடுத்து பண்ணிக்கோங்க.
ஆ.
நீங்க தான் வந்து என்கிட்ட பெரியவா எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்பேன். இப்ப நான் கேட்கிறேன், அந்த மாதிரி யாரும் பண்ணாதே. என்னடா பெரியவா கேட்டுட்டாரேன்னு உடனே நீங்க சரின்னு சொல்ல வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வெளியில போய் காத்தாட யோசிச்சுட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு இன்டர்வல்.
ம். ம்.
இதுல அவருக்கு சந்தேகம் வந்து இந்த செய்தி, ஓட்டுக்கு பணம் கொடுக்குற விஷயத்தை எப்படி பெரியவா பேசியிருப்பார் பேசியிருக்காரு.
ஆ.
ஃபார்ட்டி நைன்ல இதை பத்தி பேசியிருக்காரு. தேர்தலில் நிக்கிறதுக்கு வயசு மட் வயசு ஒண்ணு மட்டுமே போதும்னு வந்து இப்ப ஆட்சியாளர் கொண்டு வந்திருக்கா, இதனால பின்னாடி பல சிக்கல்கள் வரலாம்.
ம். ம்.
அப்படி வரும்போது ஜெயிக்கிறது மட்டுமே குறிக்கோளா வைத்து இதையெல்லாம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பெரியவா பேசுறார்.
ம். ம்.
இதை நான் ஒரு காட்சியா வச்சு அதை நான் என்னோட இன்டர்வல் பிளாக்குக்கு பயன்படுத்திக்கிட்டேன்.
ம்.
இப்ப நான் சொன்னேன், இதுல வந்து நான்கு பருவத்திலையும் mahaperiyava பேசுவதாக வருகின்ற வசனங்கள் எல்லாம் ஏற்கனவே அவர் வந்து பேசின விஷயங்கள் பேசின விஷயங்கள் தெய்வத்தின் குரல் இதுல இருக்கு, பல நூல்கள்ல இருக்கு, அதுதான் ஆதாரம்.
ம். ம்.
நான் செய்தது என்னன்னா, mahaperiyava ஏற்கனவே பேசின விஷயங்களுக்கு சொன்ன பதில்கள், அதுக்கான கேள்விகள், அந்த கேள்விகளையும் காட்சிகளையும் மட்டும் அமைச்சது மட்டும்தான் சார் என்னோட வேலை.
ம்.
நான் ஒன்றும் பண்ணலை இதுல.
ரொம்ப வியந்து போனார்.
ம்.
இப்ப இப்படி ஒரு மகான் வந்து நம்ம கூட இருந்திருக்காருன்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
இதை இதை வந்து சொல்லணும், இந்த தலைமுறைக்கு வந்து நம்ம கொண்டு போய் சொல்லணும், நல்லா பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நாடகம் முடிஞ்சு போனார்.
ம். ம்.
அப்போ நான் மறுபடியும் போய் சொல்லிட்டு வந்தேன் வழி அனுப்பும்போது, சார் மறுபடியும் நான் எப்பயாவது நல்ல நாடகம் போட்டா நல்ல நாடகம் நான் நம்பினா கூப்பிடுறேன் வாங்க அப்படின்னு.
ம். ம்.
கண்டிப்பா கண்டிப்பா அப்படின்ட்டு போனார்.
ம்.
ஆஹ் இந்த மாதிரி இந்த இந்த நாடகம் வந்து இன்றைக்கு தமிழ் ஆஹ் கர்நாடக இசை உலகத்துல இருக்கக்கூடிய ஆஹ் அத்தனை கலைஞர்களும் இந்த நாடகத்தை பார்த்துருக்காங்க.
ம்.
முதல்ல அக்டோபர்லயே வந்து அத்தனை பேரும் பார்த்துருக்காங்க. ஆஹ் அதாவது அவங்க சுதாரங்கநாதன் மேடம் கூட சொன்னாங்க, இது வந்து ஒரு நாடகம் பார்த்தோம்னு கூட சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு அனுபவம், இது வந்து காஞ்சி மடத்துல இருக்க மாதிரி ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
ஆஹ் அதுதான் இதுல வந்து ஒரு நாடகத்தை நம்ம படைச்சிருக்கோம், எழுதியிருக்கோம், டைரக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே இல்லை, அதனுடைய வெற்றி இதெல்லாம் கிடையாது. இது வந்து அந்த மறுபடியும் அந்த காஞ்சி மடத்தில் ஏற்கனவே சென்றவர்கள், அவர்களோடு இருந்தவர்கள், பெரியவரை தரிசனம் போவாங்க, அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்களும் புதிதாக பார்க்கின்றவர்களுக்கு இப்படி ஒரு மகான் ஞானி இருந்திருக்காரு என்ற ஒரு உணர்வையும் ஏற்படுத்தணுன்றது அந்த நாடகத்தோட நோக்கம்.
ம்.
முப்பத்தொன்பது காட்சிகள் அதை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம்.
ம்.
இன்னொன்று, பல விதமான எதிர்பார்க்காத அனுபவங்கள் இந்த நாடகத்தில் நடந்தது.
ம்.
சிங்கப்பூர்ல நாங்கள் இந்த நாடகம் நடத்துகிறோம். அப்போ சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்க்குறாங்க இந்த நாடகத்தை. நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எண்பது வயது இருக்கும் ஒரு அம்மாவுக்கு.
ம்.
அந்த அம்மாவை வந்து அங்க இந்த சிங்கப்பூர்ல இதை ஏற்பாடு செய்தவர்கள் வந்து அவங்களை கூட்டிட்டு வந்தாங்க எங்க கூட சாப்பிட்றது.
ம். ம்.
அவங்களும் இன்னொரு ஃபேமிலியும் வந்தாங்க, ரெண்டு குடும்பம் வந்தாங்க. அப்ப அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, நீங்க வந்து முதல் காட்சியில ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சுவாமிநாதன் கூட இன்னொருத்தர் பேசுறாருன்னு வச்சிங்கல்ல,
ஆ. ம்.
அவரோட ஒரிஜினல் பேர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன் தெரியாதுங்க எனக்கு, நான் தான் சும்மா பதிமூணு வயசுல நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன்ற போது இன்னொரு பையனையும் கூட காமிச்சா நல்லா இருக்குமேன்றதுக்காக தான் நான் பண்ணேன்.
ம். ம்.
அப்படியா, தெரியாமையா பண்ணீங்க அப்படின்னாங்க.
ம்.
ஆமாங்க, தெரியாம தான் பண்ணேன். அது உண்மை.
Yeah.
அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் சுப்பண்ணா.
ஆ. பட் நீங்க டிராமால நேம் வச்சிருப்பீங்க இல்லையா?
நான் வேற பேர் வச்சிருந்தேன், வேற பேர் வச்சிருந்தேன்.
வேற ஓகே.
அவர் பேர் சுப்பண்ணா.
ஆ.
mahaperiyava வந்து சுப்பண்ணா வீட்டுல வைக்கிற அந்த வத்த குழம்பு வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால சுப்பண்ணா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போவாரு, ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்பண்ணா தான் என்னுடைய மாமனார்னா
ம். ஆ. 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 <laughs> ஓ.
அசந்து போயிட்டாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த காட்சியில அந்த கேரக்டர் சுப்பண்ணான்னு பேர் வச்சு.
சூப்பர். ஆ, very good. இப்ப பாம்பே ஞானம் அவர்களும் இந்த மாதிரி mahaperiyava டிராமா பண்றா இல்லையா?
இல்ல, அவங்க மகாபெரிவாவை பத்தி டைரக்டா பண்ணல, அப்போ நான் பண்ணிட்டு இருந்தபோது பண்ணல அவங்க.
ஆ. ஓகே.
ஆனா அவங்க நாடகத்துல மகாபெரிவாவோடைய mahaperiyava வந்திருக்காங்க அவங்க நாடகத்துல.
அதுக்கப்புறம் ஆ, ஆ, ஆ.
அவங்க அப்ப பண்ணது வந்து அவங்க முழுக்க பெண்கள் வச்சு தானே பண்றாங்க, பெண்களை வச்சு பண்றாங்க.
ஆமா, ஆமா. எல்லாரும். ஆ.
அதுல அவங்க mahaperiyava வேடம் மட்டும் வாய்ஸ் மட்டும் என்ன பண்ணிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த இந்த விஷயத்தை நீங்க சொன்னதை சொன்ன நல்லா நீங்க அவங்க பேரை சொன்னது நல்ல விஷயம்.
ஆஹ் இந்த மாதிரி பயோபிக் பண்ற விஷயங்கள் அல்லது bhakti சம்பந்தப்பட்ட நாடகங்களை பண்ணும்பொழுது அது வந்து மிகப்பெரிய என்ன சொல்றது ஒரு ரசவாதம் தான் அது.
ம்.
அதை செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய திறமை வேணும்.
ம்.
அதை முழுமையாக செஞ்சு காமிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பாம்பே ஞானம் மேடம். கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய தொழிலதிபர். ஆஹ் நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார். அப்போ ஒரு விஷயம் சொன்னார் அவர். ஆஹ் நான் வந்து எல்லா எல்லா விதமான இந்த முனிவர்கள் துறவிகள்னு சொல்ற எல்லாரோடையும் எனக்கு வந்து பழக்கம் உண்டு.
ம். ம்.
நான் என்னோட நம்பிக்கை அது.
ம்.
எல்லாரையும் பார்த்துட்டேன்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த அந்த குரு நிலையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் தெரிந்தவர்கள் பத்திலாம் சொல்றாரு, எல்லார் பேரையும் சொல்றாரு.
ம். ம்.
எல்லாரோடையும் எனக்கு தொடர்பு உண்டு, எல்லாரும் வருவாங்க, நான் போவேன், எனக்கு எல்லாரையும் தெரியும்.
ம்.
அந்த அனுபவத்துல சொல்றேன்,
ம்.
இந்த பிரபஞ்சத்தில் இவரை போல் வாழ்ந்த ஒரே ஒரு மகான் இவர் மட்டும்தான் அப்படின்னு மகாபெரியவர் சொன்னார். வேற யாரும் இல்லை, இவர் மட்டும்தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் சொன்னார். எல்லாரோடைய மற்ற மகான்கள் குருக்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோடையும் பழகி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் ஆஹ் சொன்ன வார்த்தை, இவர்தான் கடைசி மகான், இவருடைய அந்த எளிமை உண்மை இது ரெண்டும் இவர்தான் கடைசி அப்படின்னாரு.
ம். ம். கண்டிப்பா.
நான் என்ன பாக்குறேன்னா, mahaperiyava கூட யாரெல்லாம் டிராவல் பண்ணாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் அந்த எளிமை இருக்கிறதா நான் பாக்குறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல நாடகம் போடுறோம். அப்போ நான் வந்து முதல் தர முதல் நாள் நாடகம் போடும்போது நான் முன்னாடி வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்காக ஸ்டேஜ்ல நின்றுட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது நாடகம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல. அப்போ நான் பால்கனியில பாக்குறேன், கீழே இருந்து பால்கனியில பாக்குறேன், ஒருத்தர் ஒரு ஒரு பெரியவர் வீல் சேர்ல இருக்கார்.
ம்.
வீல் சேர்ல இருந்து அவரை தூக்கி சேர்ல உட்கார வைக்கிறதுக்கு அவர் எந்திரிச்சு உட்கார்றாரு. அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ம்.
நான் முதல்ல யாரோ வீல் சேர்ல இருக்காங்க, அச்சோ ஏன் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க அவங்க அப்படின்னு. அது எப்படி போயிடுச்சுன்னா, நாங்க வந்து முதல் இந்த நாடகம் உருவாக்கி மடத்துல கொடுத்து பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின நிமிடம் நாங்க முடிவு பண்ண விஷயம், இந்த நாடகத்துக்கு கட்டணம் வைக்கக்கூடாது, இது வந்து இது இலவசமா பார்க்கணுன்றதுக்காக.
ம். ம். அது நான் கேட்கணும்னு நினைச்சேன். ம். ம். ம்.
நாடகம் நடத்துறதுக்கான பொருட்செல்வம் வந்து நாங்க விளம்பரதாரர்கிட்ட வாங்கிக்கிறோம், அது வாங்கினா தான் பண்ண முடியும்.
ம். ம்.
ஆனா பார்க்க வரத்துக்கு கட்டணம் வாங்கக்கூடாது. பொன்னியின் செல்வன் நாடகத்துக்கு தமிழ் நாடக உலக வரலாற்றுல இல்லாத கட்டணம் வந்து நாங்க வைத்திருந்தோம்.
ஓ!
மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு.
கூட்டமும் இருந்ததா?
Housefull shows, housefull show.
ம்.
ஆறு ஆறு மணிக்கு நாடகம் ஆரம்பிக்கும். ஆறரை மணிக்கு என்கிட்ட வந்து ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டை நாங்கள் வாங்கிட்டு போய் பார்க்குறேன்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், டிக்கெட்டே இல்லைங்க, எங்களுக்கு விஐபி டிக்கெட்டுக்காக தான் நாங்கள் பிளாக் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
இல்லைங்க சார், அதையாவது கொடுங்க. நான் சொன்னேன், அரை மணி நேரம் நாடகம் போயிடுச்சுங்க, மொத்தம் நாலு மணி நேரம் நாடகம், அரை மணி நேரம் போயிடுச்சு, நீங்க எப்படிங்க நாலாயிரம் ரூபாய் கொடுத்து பார்ப்பீங்கன்னா, சார் பொன்னியின் செல்வன் வந்து எந்த இடத்துல இருந்து விட்டாலும் எனக்கு தெரியும், எனக்கு டைலாக் தெரியும், என் தப்பு தான் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டு போய் உட்காந்து பார்த்தாங்க.
ம். ம். ஆ. ம். ம்.
ஸோ அதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த நாடகத்தை வைக்கக்கூடாதுன்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணோம்.
ம். ம்.
அதனால என்ன அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து நீங்க வந்து அகாடமியில கிடைக்கும் வாங்கிக்கோங்க, நாங்க பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்துருந்தோம்ல, அந்த மாதிரி அவர் அந்த டிக்கெட் வாங்கியிருக்காரு.
ம்.
நான் இப்ப சொல்ற மனிதர் உட்காந்துட்டார்.
ம்.
அப்புறம் நான் கொஞ்சம் ஒரு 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 ரெண்டு வினாடியில கண்டுபிடிச்சிட்டேன் அவர் யார்.
ஆ.
எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, குற்ற உணர்வு வந்துருச்சு. எனக்கு உண்மையிலே குற்ற உணர்வு வந்துருச்சு.
ஆ. ஆ.
நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்மள இவரை போய் பார்த்து கூப்பிட்டுருக்கணும், நம்ம போய் இவரை நேரா சந்திச்சு இந்த மாதிரி நான் ஒரு நாடகம் போடுறேன் நீங்க வரணும்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்து நான் முதல் வரிசையில உட்கார வச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு நான் மேல ஓடுறேன்.
ம். ம். ம்.
மேல போய் பால்கனில அதுக்குள்ள உட்காந்துட்டாரு அவர், உட்காந்து செட்டில் ஆயிட்டார்.
ம்.
அப்புறம் நான் போய் அறிமுகப்படுத்திட்டேன், நான் தாங்க இந்த பிளேவை நான் ஏற்கிறேன், நான் மன்னிக்கணும், நான் வந்து உங்களை நான் அழைக்கிறதுக்கு விட்டுட்டேன், இப்போ நீங்க வாங்கல நம்ம போயிடலாமே கீழே. நல்லா இருக்கு, நீங்க பாருங்க, இங்கேருந்து பாருங்க, நல்லா தெரியுதா, எல்லாம் தெரியுதுல்ல, நான் கம்ஃபர்டபுளா இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க போங்க.
ம். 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 ம்.
டாக்டர் பத்ரிநாத்.
ஓ! அந்த எளிமை அது அவாளுக்கு வந்துர்றது.
அது என்ன ஆயிருக்கு, அவர் டிரைவர் அமைச்சு டிக்கெட் அங்கே கொடுக்குறாங்க, நம்ம டிக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாரு.
பெரியவ ம். ம்.
டிரைவர் வந்து வாங்கியிருப்பாரு. வாங்கின உடனே பார்த்துருப்பாரு பால்கனின்னு. அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நாங்கள் எங்கள் மொத்த டீமும் போய் பார்த்து அவரை கூட்டம் வந்து, ஏன்னா மகா பெரியவாவோட நேரடியாக வந்து தொடர்பு உள்ளவர்.
ஆ. ஆமா.
எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஐயோ தப்பா எதுக்கு இதை சொல்றேன்னா, அவர் மாதிரி தான் மகா பெரியவாவோட தானுக்க தொண்டர்களாகவும் பக்தர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் அப்படித்தான் இருப்பாங்க, எளிமையா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு
ம். ம். ஆமா. அப்படிதான் இருப்பா. ஆ. ம். எந்த எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாதுன்னு இருக்கா. பெரியவா அதுதான்.
அது மிகப்பெரிய அனுபவம் தான். அது நாடகமா பண்றதுங்கிறது ஒரு ஒரு இடங்கள்லையும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கும்பகோணத்துல வந்து நாடகத்துக்காக கூப்பிடுறாங்க, நாங்க போறோம். எப்பயுமே நாங்க வந்து இப்போ சனிக்கிழமை நாடகம் போறோம் அப்படின்னா புதன்கிழமை என்னுடைய என்னோட டைரக்ஷன் டீம்ல இருந்து ஒரு நாலு பேர் போயிடுவாங்க.
ம்.
அங்க இருக்கிற பக்தர்களை சரி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது.
ம். ம்.
நான் வெள்ளிக்கிழமை காலையில போயிட்டு அவங்களெல்லாம் போய் அவங்க கிட்ட வந்து ஒரு ஒரு நாள் தான் அவங்க கிட்ட பேசுறது.
ம். ம்.
ஆனா அவ்வளோ அழகா பண்ணுவாங்க.
ம்.
மேடைக்கு வரும்போது அந்தந்த ஊரை சேர்ந்தவர்கள் நான் நாடகத்தை பத்தியும் காட்சிகளை பத்தியும் விளக்கம் சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சொல்லிட்டேன்னா ஒரு தப்பு இல்லாம பண்ணுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அதுல அடிப்படையாக நான் எப்பயுமே அவங்க கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, இது நாடகம், நீங்க நடிங்க அப்படின்னு நான் சொல்லலை.
ம். ம்.
அதனால நீங்க ஐயோ நம்ம நடிக்கணுமே கரெக்டா பண்ணணும் அப்படின்ற பயம்லாம் உங்களுக்கு எதுவுமே வேண்டாம். காஞ்சி மடத்துல விஷயம் நடக்குது, நீங்க காஞ்சி மடத்துல இருக்கிற பெரியவாளை தரிசனம் பண்ண போறீங்க, போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, அதை பண்ணுங்க.
ம்.
அவ்வளோ கரெக்டா பண்ணுவாங்க, ஒரு தப்பு இருக்காது. யாரும் வந்து முதல் தடவை மேடையில ஏறுறவங்களுக்கு அந்த பதட்டம் இருக்கும்.
ம்.
நடிக்கவே நடிக்காம மேடையில ஏறுறவங்களுக்கு தங்களை அறியாம இந்த பக்கம் பார்த்துருவாங்க, ஆடியன்ஸ் பார்த்துருவாங்க.
ம்.
ஆனா அதை பண்ண இது வரைக்கும் யாரும் முப்பத்தொன்பது ஷோல புதுசா வந்தவங்க எல்லாம் நேரா வருவாங்க. அப்ப நான் ஒரு விஷயம் மட்டும் நான் ரொம்ப நம்பிக்கையா சொல்லுவேன், நான் ரொம்ப நம்பிக்கையா சொல்றேன், என்னுடைய அந்த எங்க நாடகத்தினுடைய அந்த நான்கு மகா பெரியவாக்கள் இருக்காங்களே, அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க பண்ணுங்க.
ம். ம். ம், ம்.
உங்களுக்கு பக்தியே வரலன்னா விட்டுருங்க.
சரி.
நான் நீங்க நடிங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பக்தியே வராட்டி கூட நீங்க நாடகம் வந்து நீங்க நடிக்கணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
உங்களுக்கு என்ன வருதோ அதை பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தெரியும், எங்களுடைய நாடகத்தினுடைய பெரியவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்தி வரும்.
ம்.
அதான் அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க எல்லாருமே. அந்த மாதிரி அங்கே திருவாரூர்ல எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
ம்.
எங்கள் டீம் போயிட்டாங்க. வெதர் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, அடுத்த நாலு நாள்ல வந்து பயங்கரமான மழை,
ம்.
மழை பெஞ்சிட்டு இருக்கு, பயங்கரமான மழை.
ம்.
அப்புறம் நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் நான் என் டீம் அனுப்பிச்சிட்டேன், மற்ற டீம் வந்து ட்ரெயினில் வர போகிறாங்க, நான் முதல் நாள் வந்துடுறேன், எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் ஆயிரம் பேரை வர வைக்கிறீங்க, ஏற்பாடெல்லாம் வண்டியெல்லாம் கட்டி அவங்க திருவாரூர் முழுக்க சொல்லி வர வைக்கிறீங்க, இவ்வளோ மழை பெய்யுதே சார், வந்து இதுவாயிட்டா தப்பாயிடுமே.
ம். ம்.
அதனால நான் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நாங்கள் வந்து நான் திருப்பி இதெல்லாம் நான் புக் பண்ணிக்கிறேன், எல்லாமே நான் பண்ணிக்கிறேன், செலவுகள் பற்றி பிரச்சனை இல்லை, அடுத்த வாரம் வச்சுக்கலாமே சார்.
ம்.
அவர் சொன்ன வார்த்தை ராத்திரி எட்டு மணிக்கு சொல்றாரு, இதை நீங்களும் நானும் முடிவு பண்ணக்கூடாது குமணன், mahaperiyava முடிவு பண்ண, நீங்க வாங்க, குறிப்பிட்ட தேதியில குறிப்பிட்டதுல அது நடக்கும், நீங்க வாங்க, பெரியவர் முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
நான் அடுத்த நாள் காலையில் எங்கேருந்து கிளம்புறேன். நான் ரீச் பண்ண பண்ண கிட்ட போக போக மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
சரி. ம்.
எங்க டீமும் போயிருக்காங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆஹ் இதுக்கப்புறம் நடந்ததுதான் ஆச்சரியம்.
ம்.
ரொம்ப ஷோ அன்னைக்கு காலையிலலாம் பயங்கரமான மழை, பயங்கரமான மழை.
ம். ம்.
எங்க நாங்க உள்ள போய் மண்டபத்துக்குள்ள வந்து ரிஹர்சல் பண்றோம், எங்களுக்கே கேட்கல நாங்க பேசுறது, அவ்வளவு சத்தம் இருக்கு.
ம். ஆ.
அப்படின்னா அப்படி ஷோ பண்ணோம்னா கேட்கவே கேட்காது நம்ம பேசுறது.
ம்.
ஏன்னா மேல
ம். கரெக்ட்.
அவர் ரொம்ப தீர்மானமா இருந்தார், பரவாயில்ல நீங்க பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
ஒரு நாலு நாலரை மணிக்கு மழை விட்டுது,
ம்.
கம்ப்ளீட் அவுட். அஞ்சரை மணிக்கெல்லாம் ஆயிரம் பேர் உட்காந்துட்டாங்க.
ம்.
பிளே ஆரம்பிக்கிறோம், ஒன்பது முக்கால் பிளே முடியுது.
ம்.
அன்னைக்கு அந்த மேடையில தான் நம்முடைய நாயகர் வாசுதேவனுக்கு வந்து எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் நம்ம வந்துச்சு. அதை நான் சொன்னேன்.
சரி. ஆ.
அந்த விழா நடத்தினவர் அவருக்கு பெரிய மரியாதை பண்ணி அவர் காலில் விழுந்து கும்பிட்டு அதெல்லாம் நடந்துச்சு.
ம்.
அப்புறம் எல்லாம் கிளம்பி ரூமுக்கு வந்து செட்டில் ஆகிறோம். பத்தே முக்காலுக்கு மறுபடியும் மழை.
பாருங்க.
அந்த அந்த இடைப்பட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துல ஒரு டிராப் மழை இல்லை.
ம்.
இதை இதை வந்து நம்ம அதாவது பக்தி இல்லாதவர்கள் இதை கேட்டால் ஏதோ ஆமா மஸ்தான் கதை சொல்ற மாதிரி சொல்றாருன்னு நினைச்சுப்பாங்க.
ஆமா. ஏதோ மிகைப்படுத்தி சொல்றான்னு நெனச்சு. ஆ. ஆமா. சும்மா. ஆ.
இதை நாங்கள் அனுபவப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
நடந்திருந்தா நடந்திருந்தான். அது மாதிரி கும்பகோணத்தில் பிளே பண்றோம், இவ்வளோ பெரிய எல்இடி, அஞ்சு ஆறு மணிக்கு கரெக்டாக பிளே ஆரம்பிக்கணும்.
ம்.
அஞ்சரை மணிக்கு அந்த எல்இடியில ஒரு பிளாக் முழுக்க அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
அங்க அவங்க அப்பதான் அதை செட் பண்ணியிருக்காங்க. அதை செட் பண்ண இன்ஜினியர் வந்து சென்னைக்கு போயிட்டார்.
ஆ.
அங்க இருக்கிறவங்க யாருக்கும் அது தெரியாது, தொடவே முடியாது, யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
ம்.
அப்படியே ஒரு பெரிய பிளாக் போயிடுச்சு.
ம்.
ஒரு அஞ்சு முக்கால் ஃபைவ் ஃபிஃப்டி ஆகுது. பேசாம பார்த்துட்டு இருக்காங்க, யாருக்கும் ஒன்றும் தெரியல. கை வைக்கிற பயம் எல்லாருக்கும், ஏன்னா அது ரொம்ப புதுசு.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், சரி ஒரு முடிவு பண்ணுவோம் நம்ம. இப்போ ஆறுங்கிறத நான் ஆறரை கூட ஆரம்பிக்க முடியாது, ஆரம்பிச்சா நாடகம் முடிய லேட் ஆகிடும்.
ம். ம்.
ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், பார்க்கலாம், பதினஞ்சு நிமிஷம் இருக்கு, இல்லைன்னா இல்லை ஆறு மணிக்கு ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி நான் தகவலை சொல்லிடுறேன், இதான் மேட்ரு, தப்பாயிடுச்சு, ஆனால் நாங்கள் நாடகம் நடத்துகிறோம்.
ம். ம்.
ஏன்னா இந்த நாடகத்துல என்ன காட்சி, இப்போ காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரத்தை பின்னாடி காமிக்க போறோம்.
ஆமா.
இப்போ அதை காமிக்கிற வாய்ப்பு எங்களுக்கு இல்லை, பிரச்சனை.
ம்.
நாங்கள் நாடகம் தொடர்ந்து நடத்துகிறோம், அது இல்லாததுனால எந்த வகையிலும் பாதிக்காது, நீங்கள் எங்கள் நாடகத்தோட ட்ராவல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சு நடத்திக்குவோம்.
ம். ம்.
ஸ்க்ரீன் போட்டிருக்கு, எல்லாம் ரெடி ஆகிட்டோம். நான் வந்து உள்ளே வந்து நின்றுட்டேன். அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு நாங்கெல்லாம் நின்றுட்டோம் ஆர்டிஸ்ட்லாம்.
ம்.
கரெக்டாக ஆறு மணிக்கு ஆரம்பிக்கும், அஞ்சு ஐம்பத்தி ஆறுக்கு அது ரெடி ஆச்சு.
ம்ஹ்ம்.
டக்குன்னு ஆனாச்சு.
பாருங்க.
ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆனாச்சு. திரும்பி பார்த்தா எரியுது. அப்பவும் நான் அப்பவும் என் மனசுக்குள்ள அது தெளிவா இருந்தேன். நான் என்ன இருந்தேன்னா, ஒருவேளை இப்ப ஆறுது, அடுத்த சீன்ல போயிட்டா அது எப்ப போனாலும் ஒரு ஒரு செகண்ட் ட்ராப், இந்த ட்ராமாவை நிறுத்தி இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணலாம்.
அதான், அதான். ஆ. ம். சரி.
கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, கடைசி வரைக்கும் இருக்கு.
பாருங்க.
நான் அப்பெல்லாம் நினைச்சுப்பேன், இது வந்து நம்ம நாம் நடத்துவதல்ல, அவர் நடத்துவது.
ம்.
இப்பவும் அவர் தான் நடத்திட்டு இருக்காரு.
இப்போ நெறைய காஸ்டிங் நீங்க செலக்ட் பண்ணல, எல்லாருமே பிராமின்ஸா இல்ல வேற கம்யூனிட்டிஸா?
எல்லா கம்யூனிட்டிஸும் இருக்காங்க, எல்லா கம்யூனிட்டிஸும்.
எல்லா கம்யூனிட்டி. இப்போ பெரியவான்னா ஒரு தீட்டு கீட்டு அதெல்லாம் பாப்பா இல்லையா? அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரவாளா?
ஆ, மேடையில கேட்குறீங்களா?
மேடையில எல்லாரும் அந்த ம்.
ஆமாமா, ஆமா, எல்லாமே அவருடைய அவருடைய அணுக்க தொண்டர்கள் நாலு பேர் இருக்காங்க இருந்தவங்க இல்ல.
ம். ம். ம்.
வேதபுரி, ஆஹ் கண்ணன், பாலு, வைத்தா, இவங்க நாலு பேர் எப்பயுமே அவர் கூட இருக்கிறோம்.
ம். ம். ஆமா.
அவர் அதெல்லாம் பெரிய ஆச்சரியம்.
ம்.
வைத்தாவா நடிக்க ரங்கபதினு ஒருத்தர் வைத்தாவா நடிக்கிறாரு.
வைத்தா மாமா தான் எங்களுக்கு கைடன்ஸ் எங்க ஃபேமிலிக்கு.
அவர் அவர் இவர் வந்து அவரை மாதிரியே இருப்பார்.
ஆ.
அவங்க ஃபேமிலில இருந்து வந்தவங்க அகாடமில வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, அப்படியே நீங்க எங்க மா மாமா மாதிரி இருக்கீங்க, பெரியப்பா மாதிரி இருக்கீங்கன்னு ரிலேஷன்ஷிப் சொல்லி வைத்தா அப்படியே இருப்பார்.
ஆ. ஆ. ஆ.
அதுல அவருக்குன்னு சில மேனர்ஸ், அதெல்லாம் கணேஷ் சர்மா சார் சொன்னது. ஏன்னா அவர்லாம் பார்த்திருக்காரு கூட இருந்து.
ஓகே.
வைத்தாக்குன்னு சில மேனர்ஸ் உண்டு.
சிம்சன் வைத்தாம்பா. ஆ.
ஆஹ் சிம்சன் வைத்தா அந்த இப்படி இப்படி பண்ணுவார்.
ஆ.
அதை கணேஷ் சர்மா சொல்லி இவர் ரங்கபதி அதை வந்து அவ்வளவு பிரமாதமா பண்ணுவாரு. இந்த நாடகத்துல புள்ளி விவரங்கள் சொல்ற கதாபாத்திரங்கள்ல நான் ஒண்ணு, கண்ணன்ற கதாபாத்திரம், வைத்தாங்கிற கதாபாத்திரம்.
சரி.
இதுல இந்த ரங்கபதிங்கிறவரு முதல் முறையாக மேடை ஏறுகிறார்.
ஓ!
முதல் முறையா மேடை முப்பத்தொன்பது ஷோலையும் ஒரு சின்ன தவறு கூட அவர் செய்தது இல்லை.
ம்.
எப்படின்னு தெரியல அதெல்லாம்.
அதான்.
அவரை வந்து நான் வந்து ஃபாதர் ரோலுக்கு தான் கூப்பிட்டேன்.
ம்.
ஏன்னா முதல் தடவை மேடை எப்படி பண்ணுவாரு, அதனால சின்ன ரோல் ஒரு நாலு சீன் மட்டும் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு கூப்பிட்டேன். என்னோட நண்பர்
இதுக்கு நீங்க வைத்தா மாமாவோட ஏதான வீடியோ ஏதான காமிச்சிருக்கீங்களா அவளுக்கு?
காமிச்சேன்.
அப்படியா?
அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஸ்கிரிப்டையும் கொடுத்துட்டேன். ஸ்கிரிப்டை வாங்கிட்டு போயிட்டாரு.
சரி.
வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு மூணு நாள் கழிச்சு திரும்பி வந்தார்.
ஆ.
வந்து அவர் ரங்கபதி சொன்னாரு, சார் என் ஒய்ஃப் வந்து வேண்டான்றாங்க, நடிக்க வேணான்றாங்க ட்ராமால.
ஆ. ஆ.
ஏ எனக்கு நீங்க தானே நடிக்கணும்னு சொன்னீங்க. இல்லை இல்லை இந்த ஃபாதர் ரோல் நடிக்க வேணான்னு சொல்றாங்க.
ஆ.
ஏன் அப்படின்னு. இல்லை இல்லை நம்ம மகா பெரியவா நாடகத்துல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம மகா பெரியவா கூடயே இருக்க மாதிரி தான் நீங்க வரணும், நீங்க வசனமே பேசாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு புதுசுன்னு அவர் பயந்தாருன்னா வசனம் பேச வேண்டாம், சும்மா மகா பெரியவா கூட இருந்து எல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி பண்ணுங்க, அது ஃபாதர் ரோல் வேணாம்னு சொல்றாங்க சார்.
ஆ. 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 <laughs>
அப்புறம் நான் சொன்னேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா உங்க மேல? என்ன எனக்கு இருக்கு சார்.
ம். ம்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, இந்த வைத்தார் ரோல் எடுத்து பாருங்க.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு ஃபேஸ் ரிசம்பிளன்ஸ் இருந்துச்சு, காமிச்சேன் இது இருக்கு, ஆனா வசனம் நிறைய இருக்கு, இல்லை நான் பண்ணிடுறேங்க.
சரி, சரி. ஆ. ஆ. ஆ.
ரொம்ப பிரமாதமா ரொம்ப இயல்பா இருப்பார் அவர். வந்து அது ஒரு நல்ல விஷயம், நடிகரா இல்லாததுனால அவருக்கு தான் நடிக்கிறோன்ற எண்ணம் வரல.
ம். ம்.
மடத்துல அப்படியே சாதாரணமா போயிட்டு போயிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணார் இயல்பா.
ம். இன்று திரு குமணன் சார் ரொம்ப வித்தியாசமான அனுபவங்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். இந்த அனுபவங்கள் அடுத்த வாரமும் தொடரும்.